தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எனக்கு ஒரு சூப்பரான டாபிக் தூக்கிட்டு வந்திருக்கேன்.
சின்ன தலைவா எப்பயுமே லட்டு சிலேபி தூக்கிட்டு வர்ற மாதிரி இதை தூக்கிட்டு வந்து பேப்பரை.
ஆமா, டேட்டாக்கள் தலைவா, டேட்டாக்களோட தான் பேசி ஆகணும் நம்ம, சரிங்களா?
டேட்டாவா? ஆமாம், அது உண்மைதான். டேட்டாவோட பேசினா தானே நம்மளுடைய கருத்தியல் வந்து மக்கள் மக்களுக்கும் தெரியும்.
ஆமா ஆமா. ஸோ என்ன டேட்டாக்கள் அப்படின்னா ஒண்ணும் கிடையாது. நம்ம காங்கிரஸ் கட்சி இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு மிகப்பெரிய இடியை வந்து இறக்கியிருக்காங்க.
ஆமா, இடி இறக்கி இருக்கிறாங்களா?
இடியை இறக்கியிருக்காங்க. வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக ஒரு இடியை இறக்கியிருக்கிறாங்க. இந்த இடி எந்த அளவுக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், காங்கிரஸ் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட தான் கூட்டத்தில் இருப்பாங்களான்னு ஒரு சந்தேகம் வந்துருச்சு.
ஓ,
அந்த மாதிரி கூட ஒரு இடி இறக்கி இருக்கிறாங்க. ஸோ அது என்ன மேட்ரு, அதனுடைய பின்னணிகள் என்ன, அதனுடைய அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்தலாம், சரிங்களா? நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் வலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ஒண்ணும் கிடையாது. அதாவது இது நாள் வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட இருந்த கூட்டணி கட்சிகள் அவங்க வந்து சிங்கிள் டிஜிட்ல போட்டி போட்டாங்க,
சிங்கிள் டிஜிட்ல போட்டி போட்டாங்க. அவங்க டபுள் டிஜிட்டை நோக்கி நகர்ந்து ஒண்ணு இருக்கிறாங்க.
நகர்றாங்க, சரிங்களா?
ம்
சிங்கிள் டிஜிட்ல போட்டி போட்ட விடுதலை சிறுத்தைகளோ இல்லாட்டி இதர பின்ன கட்சிகளோ அவங்க டபுள் டிஜிட் நோக்கி நகர்றாங்க. ஆனா காங்கிரஸ் கட்சி டபுள் டிஜிட்ல இருந்து இப்ப ட்ரிபிள் டிஜிட்டை நோக்கி நகர்ந்திருக்கிறாங்க.
காங்கிரஸுக்கு நன்றி.
ஆமா, ட்ரிபிள் டிஜிட் தூக்கி நோக்கி நகர்ந்திருக்கிறாங்க. என்னன்னா நேற்றைய தினத்துல நெல்லை மாவட்டத்துல ஒரு மாநாடு வந்து போட்டிருக்காங்க காங்கிரஸ் கட்சி. அந்த காங்க அந்த மாநாடு எதற்கான மாநாடுனா வாக்கு திருட்டுக்கு எதிரான ஒரு மாநாடு. அந்த மாநாட்டுல தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய மேலிடை பொறுப்பாளர் கிறிஸ் சோடங்கர் அவர் வந்து பேசியிருக்கிறாரு.
ஆ ஆமா,
அது கிறிஸ் சோடங்கரை பத்தி ஆல்ரெடி நம்ம பல நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஸோ கிறிஸ் சோடங்கர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க நூற்றி பதினேழு தொகுதியை இந்த வட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்துல கேட்போம்.
எதுக்கு தெரியுமா நான் கை தட்டினேன்?
ம்
அவர் டபுள் டிஜிட்ல இருந்து அவங்க தொகுதி வாங்குறாங்களோ வாங்கலையோ, ஆனா நூத்தி பதினேழு தொகுதி கேட்கிறவங்க துணிச்சலா பேசியிருக்காரு தெரியுமா?
ம் ஆ சரி சரி.
அதுக்கு தான் அந்த கைதட்டு. மீண்டு.
இப்ப நூத்தி பதினேழு தொகுதியை வந்து அவங்க கேட்டிருக்கிறாங்க, சரிங்களா?
ஆமா
இது வந்து ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு இடியை இறக்குன மாதிரி தான் நம்ம பார்க்க முடியும். திராவிட முன்னேற்ற கழகத்துல நூத்தி பதினேழு தொகுதியை அவங்க வந்து டார்கெட் பண்றாங்க அப்படின்னா அதுல பாதியாச்சும் திராவிட முன்னேற்ற கழகம் கொடுப்பதற்கு முன்னாடி வர வேண்டும்.
ஆமா,
இப்ப பாதி என்று வருகின்ற பொழுது நூற்றி பதினேழுல பாதினா ஏறக்குறைய ஒரு அறுபது தொகுதியாச்சு. அப்ப ஆஹ் அப்ப அறுபது தொகுதியாச்சும் திராவிட முன்னேற்ற கழகம் தருவாங்களா அப்படின்னா கண்டிப்பான முறையில் அறுபது தொகுதி தருவதற்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை.
ஐம்பதுக்கு மேல.
ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் நாங்க இருநூறு தொகுதியில போட்டி போட போறோம்னு சொல்லி இருக்கிறாங்க, சரிங்களா? சோ அப்படி இருக்க பட்சத்துல இது முழுக்க முழுக்க கிறிஸ்தோடங்க சொன்ன அந்த நூற்றி பதினேழு தொகுதி நாங்க டார்கெட் பண்ணியிருக்கோம்னு சொல்லி சொன்ன பேச்சு என்பது கிட்டத்தட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட கூட்டணியை முறித்துக் கொள்வதற்கான சமம்தான்.
தோழர், இதுல யாரு கேட்டை க்ளோஸ் பண்ணியிருக்கான்னு சொல்ல முடியாது.
ம் ம்
திமுக கேட்டை க்ளோஸ் பண்ண பாக்குதா இல்ல வந்து காங்கிரஸ் கேட்டை க்ளோஸ் பண்ண பாக்குதா அப்படின்றத ரெண்டு விஷயத்தையுமே நம்ம வந்து புரியுதா புதிய அதாவது புரியாத புதிரா இருக்கு இந்த விஷயம்.
ம் ஆ ஆ ஆ சரி. ம்
இன்னைக்கு ராகுல் வருகைக்கு பின்னாடி, பிஜேபி அட்டுழியத்துக்கு பின்னாடி, சனாதனத்தை தூக்கி பிடித்ததுக்கு பின்னாடி இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல வந்து பார்த்தோம்னா காங்கிரஸோடைய செல்வாக்கு வந்து வளர்ந்திருக்கிறது. ஏறக்குறைய பதிமூணு சதவீதம் டு பதினாலு சதவீத வாக்கு வங்கிகள் காங்கிரஸ்க்கு இருக்கிறது.
ம் ம்
அதனால வந்து அவங்க நூத்தி பதினேழு தொகுதி கேட்டா தான் அட்லீஸ்ட் அறுபதாவது கொடுப்பாங்க அப்படின்னு நம்பிக்கையில வந்து இந்த கேள்வியை முன்வைத்திருக்கிறார்கள்.
ம் அதான் அந்த கேள்வி வந்து அவங்க முன்னாடி வச்சுக்கிறாங்க. ஆனா திமுக கொடுக்காதுன்னு தெரிஞ்சே இவங்க வேணும்னே சொல்ற மாதிரி தெரியுது. நான் அதைத்தான் சொல்றேன். அதாவது காங்கிரஸ் கட்சி நூத்தி பதினேழு தொகுதியை வந்து கேட்கறாங்க இல்ல, நூத்தி பதினேழு தருவாங்களா? கண்டிப்பா தர மாட்டாங்க.
தரமாட்டாங்க.
அட்லீஸ்ட் அதுல பாதியாச்சும் தருவாங்களா? அதுவும் தர மாட்டாங்க.
ஆமா,
இருபத்தைந்து அவங்க தாண்டவே மாட்டாங்க திராவிட முன்னேற்ற கழகம். அப்ப இவங்க வேணுக்குனே இந்த கிரேட்டை வந்து க்ளோஸ் பண்ணிக்கிற மாதிரி தெரியுது. உனக்கு எனக்கு கூட்டணி ஒன்றும் தேவை கிடையாதுப்பா, நீ கிளம்புப்பான்ற மாதிரி தெரியுது. இப்ப எனக்கு இந்த இடத்துல என்ன கேள்வி அப்படின்னா, ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியில இருந்து காங்கிரஸ் கட்சி வெளியே போச்சு அப்படின்னா இது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எந்த அளவுக்கு பாதிப்புகள் ஏற்படும்?
மேக்சிமம் வந்து பார்த்தோம்னா மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்.
ம்
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினாலு பார்லிமெண்ட் எலெக்ஷனை தான் நம்ம எடுத்துக்க முடியும். இந்த இடத்துல ரெண்டாயிரத்தி பது பதினாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல வந்து அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மையார் ஜெயலலிதா தலைமையில ஏறக்குறைய வந்து முப்பத்தி ஏழு இடங்களை வென்றது.
ம் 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 ம்
அதுக்கடுத்து அந்த டயத்துல பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு இடத்துல ஜெயிக்கிறாங்க, அதுக்கடுத்து பிஜேபி ஒரு இடத்துல ஜெயிக்கிறாங்க.
ம்
ஆனா தமிழ்நாடு முழுவதும் திமுக கூட்டணி ஒரு இடத்துல கூட ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்றத்தில் ஜெயிக்கல.
ஜெயிக்கல. ஆமா ஆமா.
காங்கிரஸ் தனிச்சு நிக்கிறாங்க. அதே மாதிரி கம்யூனிஸ்ட்ல ஒரு கட்சி வந்து என்ன பண்றாங்க, தனிச்சு நிக்கிறாங்க.
ம்
அப்போ வந்து காங்கிரஸ் வந்து போர் பாயிண்ட் ஃபோர், இதே இது வந்து கன்சிடர் நம்ம வந்து திமுகவோட கன்சிடர் ஆச்சா அது இப்போ நைன் பாயிண்ட் நைன் ஆ தனி ரெண்டாங்க.
ம் ம் கம்யூனிஸ்டும் தனியாண்டாங்க அந்த இடம்ல. ஆமா.
அப்ப ஒன்பது சதவீதம் ஆகுது அந்த டயத்துல பர்சன்டேஜ்.
ம்
அதே நேரத்தில் அந்த கம்யூனிஸ்ட் சேர்ந்து நின்று இருந்தாங்க அப்படின்னா பதினோரு பர்சன்டேஜா மாறும்.
ம் ம் ம்
அப்ப அந்த ஓட்டு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா அன்னைக்கு முப்பதுல இடத்துல திமுக ஜெயிச்சிருக்கும்.
ம் ம் இப்ப நீங்க எப்படி சொல்றீங்க, நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, ஆ
இல்ல சொல்றேன், இந்த திமுக ஜெயிச்சிருக்கோம். ஆனா அன்னைக்கு திமுக முப்பத்தொன்பது இடத்துல தோத்ததுக்கு சொல்றேன் இந்த இம்பாக்ட் பாதிப்பு.
ம் ஆ
அதே நிலைமை காங்கிரஸ் வெளியே போனா இதே பாதிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் திமுக ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது.
அதுதான். இப்ப ஒருவேளை வந்து காங்கிரஸ் கட்சி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு வெளியே போனாங்க அப்படின்னா வெளியே போனாங்க அப்படின்னா காங்கிரஸ் கட்சி எங்க போய் சேராங்களோ அதுதான் இந்தியா கூட்டணியா வந்து இருக்க முடியும்.
ம் ஆமா,
சரிங்களா? அதான் இந்தியா கூட்டணியா இருக்க முடியும். ரெண்டாவது, இப்போது ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கின்ற இந்த ஒரு கூட்டணிக்குள்ள காங்கிரஸ் கட்சி ஆட்டோமேட்டிக்கா வெளியே போகின்ற பொழுது கூடவே வந்து விடுதலை சிறுத்தை கட்சி போவதற்கான வாய்ப்புகளும் கூட இருக்குது. நான் உறுதியா சொல்லல, பட் இருந்தாலும் போவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சிகளும் போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, இதர பிற கட்சிகளும் கூட போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பா இஸ்லாமிய மக்கள் வெளியே போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சோ இதுவே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்புகள் வந்து ஏற்படுத்தும்.
நூறு சதவீதம்
இந்த வெற்றியை, திமுகவுடைய வெற்றியை தடுப்பதற்கும் ஆஹ் ரொம்ப குறைவான இடங்கள்ல வெற்றி பெறுவதற்கு இது வந்து ஒரு ஒரு அச்சாரமா வந்து அமைந்து விடும்.
இல்ல தலைவா,
அப்படிதான் பார்க்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை நம்ம முக்கியமா நோட் பண்ணணும். திமுக வந்து தனக்குன்னு ஒரு வந்து திமிரு பிடிச்ச மாதிரி இருக்காங்க. எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா இருநூறு இடத்துல நிப்பேன் அப்படின்னா இவ்வளவு பேர் கூட்டணி கட்சி மொத்தமே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தான் தோழர் இருக்கு.
ம் ம் ஆமா. ஆ ஆ ஆ
இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு இருநூறு இடத்துல திமுக நிப்பேன், அப்ப கூட்டணி கட்சி எல்லாம் யாரு?
எங்க போவாங்க?
ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ற மாதிரி இருக்குல்ல.
ஆ அப்ப நாங்க எல்லா இடங்களையும் நாங்க உழைப்போம், நாங்க நீங்க ரெண்டு மூணு சீட்டு மட்டும் தருவீங்கன்ற மாதிரி அந்த கேள்வி இயல்பாவே எழும்பும்ல அவங்களுக்கு.
ஆஹ் ஆஹ் அந்த இருநூறு இடத்துல நான் நிப்போம்னு சொல்லும் போது பதிமூணு பதினாலு சதவீதம் ஓட் பர்சன்டேஜ் வச்சிருக்க காங்கிரஸ் ஒரு நேஷனல் பார்ட்டி.
ம் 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 நேஷனல் பார்ட்டி இத்தனைக்கும் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அமைச்சர் பதவியை பங்கீடு செய்த நபர்கள், கொடுத்த நபர்கள் இல்லையா?
அப்ப அவங்களுக்கு கம்மி பங்கீடு செய்தவர்கள், குறிப்பா ராஜா, அதுக்கடுத்து அழகிரி போன்றவர்களாம் அமைச்சர் பதவியில இருந்த எல்லாம் வரலாறு உண்டு.
ம் ம் ம்
அப்படி இருக்க மாட்டா வந்து நீ அவங்கள காங்கிரஸ் அண்டர் எஸ்டிமேட் பண்றியா, அல்லது விடுதலை சிறுத்தைகளை அண்டர் எஸ்டிமேட் பண்றியா, இல்ல கம்யூனிஸ்ட் கட்சிகளை இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளை அண்டர் எஸ்டிமேட் பண்றியா, அதே மாதிரி மதிமுக சிறுபான்மைகளை அதுக்காண்டி படுமோசமா அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது.
ம் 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 ம்
இப்ப இந்த இம்பாக்ட் தான் அவங்க நூத்தி பதினேழு பதினேழு அப்படின்னு முன் வச்சிருக்காங்க.
ஆஹ் அதான் அதைத்தான் நம்ம சொல்றோம். நூத்தி பதினேழுன்னு சொல்லி அவங்க கேட்கின்ற பொழுதே, எப்பா நான் கேட்டாலும் நீ தரமாட்டேன், ஆனா நூத்தி பதினேழு தான் நான் சொல்லுவேன், சரிங்களா, இஷ்டம்னா இரு, கஷ்டம்னா போய்கிட்டே இரு, நான் கேட்டை க்ளோஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு என்னமோ காங்கிரஸ் கட்சி தான் வாலண்டியரா அவங்க கேட்டை க்ளோஸ் பண்ணிக்கிற மாதிரி எனக்கு தெரியுது.
ம்
திமுக நீ வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லாம சொல்லுவது மாதிரி தான் நான் புரிந்து கொள்ள முடிகின்றது,
இல்ல திமுகவோட கூட்டணி வச்சா என்ன இருபத்தஞ்சு சீட்டு தருவாங்களா, இருபது சீட்டு தருவாங்களா சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
இருபது தான் தருவாங்க அதிகபட்சம்.
ம் அப்ப
ஆனா அதுக்கடுத்து என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தா ஆட்சியில அமைச்சர் தருவாங்களா, இல்ல துணை முதலமைச்சர் தர போறாங்களா?
ம் அதை பத்தியே வாயை திறக்க மாட்டாங்களே.
அது எதுவுமே அதாவது தளபதி ஸ்டாலின் வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்டா வந்து டிரான்ஸ்பரன்சியா நான் வந்து ஆட்சியில பங்கு அதிகாரத்திலும் ஒரு மினிமம் ஏதாவது ஒரு நான் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தா ஓகே, ஏதாவது வாய்ப்பு இருக்கு.
ம் ம்
எதுவுமே வாய் திறக்கல. ஆனா விஜய் வந்து ஓப்பனா சொல்லியிருக்காரு, ஆட்சியில பங்கு அதிகாரத்தில் பங்கு.
அதுதான். ஆஹ் இப்ப இந்த இடத்துலதான் வந்து நம்ம சில தினங்களுக்கு முன்பாக கிறிஸ்தோடங்கர் போட்ட ஒரு மீட்டிங்கை நம்ம வந்து சொல்ல வேண்டிய தேவைகள் இருக்குது, சரிங்களா?
கண்டிப்பா.
ஏன்னா கிறிஸ்தோடங்கர் வந்து யாரு? அவர் வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு மேலிட பொறுப்பாளர், சரிங்களா?
ஆமா,
சோ இந்த மேலிட பொறுப்பாளர்கிட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், இதர பின்ன முக்கியமான காங்கிரஸ் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், இவங்க எல்லாருமே கூடி பேசிய பேச்சு என்ன, எடுக்கப்பட்ட முடிவு என்னன்னு பார்த்தோம்னா, நாம இந்த வருடம் திராவிட முன்னேற்ற கழகத்துல அதிக சீட்டு கேட்போம், அவங்க ஒருவேளை தரல அப்படின்னா நம்மளுடைய அடுத்த ஆப்ஷன் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி நகருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்த ஆப்ஷன் இல்ல தலைவா, ஆல்ரெடி கான்பிடன்ஸ்ல பேசி முடிச்சிட்டாங்க தலைவா, அது நமக்கு தெரியல.
அதுதான் அதான் ராகுல் காந்தி வந்து ராகுல் காந்தி வந்து ஒப்புதல் தர வரைக்கும் நம்ம பொறுமையா இருப்போன்ற மாதிரி பேசியிருக்கிறாங்க.
ஏறக்குறைய அறுபதோ எழுபதோ இடங்கள் சொல்லு
ஒருவேளை ஒப்புதல் கூட தந்திருக்கலாம், அதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா திருச்சி வேலுச்சாமி சாரி திருப்பூர் வேல வேலுச்சாமி அவர்கள் பேசுகின்ற பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, கையெழுத்து போடுறதுக்கு கடைசி நொடி பொழுதுல கூட நிறைய கூட்டணிகள் மாறி இருக்கு அப்படின்னு சொல்றாரு
அவங்க ஆட்சி அமைத்திருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும் பதிவு பண்ணியிருக்காரு.
அப்படின்றாரு, சரிங்களா? சோ நான் இப்ப என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒருவேளை காங்கிரஸ் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து பிரிஞ்சு தமிழக வெற்றி கழகத்தோட போச்சு அப்படின்னா இது தமிழக வெற்றி கழகத்துக்கு சாதகமா இருக்குமா பாதகமா இருக்குமா? அதையும் நம்ம பேச வேண்டிய தேவைகள் இருக்குது.
ஐய, காங்கிரஸ் மட்டும் தமிழக வெற்றி கழக கூட்டணிக்கு போய்விட்டால் தமிழ்நாட்டை வந்து ஆட்சி செய்வது விஜய் அவர்கள் தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது.
ம் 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 ம்
காங்கிரஸ் போயிட்டாலே அதற்கான செல்வாக்கு சிறுபான்மை இயக்கங்கள்லாம் போயிருங்க, அவங்க நிறைய நிறைய இயக்கங்கள் போயிடும்.
அது உண்மை, அது உண்மை.
அதுக்கு
இல்ல மற்ற இயக்கங்கள் போகுதோ இல்லையோ நமக்கு தெரியாது. இப்ப விடுதலை சிறுத்தை கட்சியோ கம்யூனிஸ்ட் கட்சிகளோ வந்து ஒருவேளை காங்கிரஸ் போயிட்டா அவங்க போவாங்களான்றது நம்ம உறுதியா சொல்ல முடியாது.
இந்த இடத்துல இன்னொரு
ஆனா சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் வந்து காங்கிரஸ் கட்சி கண்டிப்பா டிரான்ஸ்பர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
காங்கிரஸ் இங்க போயிட்டாலே இன்னொரு முக்கியமான பாயிண்ட், இது யாருமே தமிழ்நாட்டுல பேசியிருக்க மாட்டாங்க, இதை நம்ம சொல்ல வேண்டிய தேவை இருக்கு.
ம் ம் ம்
இன்னைக்கு வந்து பிஜேபி இருக்கிறனால அந்த கூட்டணியை விட்டு வெளியே வந்தது யாரு?
ம் ம்
ஓபிஎஸ்.
அந்த பிஜேபி இருக்க கூட்டணி நான் இருக்க மாட்டேன்னு வெளியே வந்தது யாரு? டிடிவி தினகரன். இதே மாதிரி செங்கோட்டையன் அந்த லிஸ்ட்ல எடுத்துக்கலாம், அது வேற அவங்க அரசியலாக கூட எடுத்துக்கலாம். ஆனா ஓபிஎஸ் டிடிவி வந்து பிஜேபி இருக்கிறனால வெளியே வந்திருக்காங்க ஆக்சுவலா. அப்ப வந்து நமக்கு பிஜேபி வேணாம் அப்படின்றது வெளியே வந்ததுனால ஓபிஎஸ்க்கு அவங்க ஊர்ல வந்து மாலை போட்டு மரியாதை எல்லாம் செய்யறாங்க, நீ பிஜேபி விட்டு வந்ததுக்காக உனக்கு நன்றியா அப்படின்ட்டு. சோ இந்த விஷயத்தை பாக்குற பொழுது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கூடுதல் பலமாக அப்ப அவங்க வந்து காங்கிரஸை நோக்கி நகர்வதற்கு வாய்ப்பு இருக்குல்ல. தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி காங்கிரஸ் நகர்ந்தால் அதே மாதிரி ஓபிஎஸ் டிடிவி தினகரன் காங்கிரஸை நோக்கி நகர்ற பொழுது தென் மாவட்டத்திலும் வட மாவட்டத்திலும் கணிசமாக விஜய் அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
இப்ப ஒருவேளை வந்து தமிழக வெற்றி கழகத்துல காங்கிரஸ் போய் ஜாயின் பண்ணாங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு என்ன ஒரு பலம் அப்படின்றத நான் பாக்குறேன் அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் கேரளாவிலும் கூட கால் ஊன்றுவதற்கு மிகப்பெரிய பலமாக இது அமையும்.
ஆமா, நீண்ட நாட்கள் வந்து கம்யூனிஸ்ட் ஆட்சி பண்ணிட்டு
ஆமா, கேரளால வந்து ஆல்ரெடி பார்த்தோம்னா காங்கிரஸ் கட்சி அங்கேயும் இருக்கிறாங்க, சொல்ல இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
அப்ப தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்களுக்கும் கூட கேரளால வந்து மிகப்பெரிய ஒரு மாஸ் வந்து இருக்கு. நாடு விட்டு நாடு கடந்தே இருக்குது. இலங்கையில கூட நிறைய பேருக்கு ஃபேன்ஸ் தான் இருக்கிறாங்க. அப்ப காங்கிரஸ் கட்சி கேரளாவிலும் கால் ஊன்றுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சோ காங்கிரசினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய சப்போர்ட்டோட தமிழக வெற்றி கழகமும் கூட கேரளாவில் கால் ஊன்றுவதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பா இந்த வாய்ப்பை அவங்க பயன்படுத்திக் கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு.
நூறு சதவீத வாய்ப்பு இது இல்லைன்னு மறுக்கவே முடியாது. சோ இது வந்து பார்த்தோம்னா பெரிய இம்பாக்ட் தமிழ்நாட்டுல வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து இட்ஸ் மிராக்கிளா இருக்கும். என்ன நடக்கும் யாருனாலே கணிக்க முடியாது. இன்னைக்கு பெரிய பெரிய அரசியல் வல்லுநர்கள் கூட வந்து இதே நடக்கும் இதுதே நடக்கும் அப்படின்றத வந்து என்ன நரேட்டிவ் செட் பண்ணாலும் மக்கள் மனநிலை என்னவா இருக்குன்னு எவனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. We do not find out அப்படிதான் சொல்ல முடியும். நம்ம வந்து என்ன செய்ய முடியாது, யாரையுமே கண்டுபிடிக்க முடியாது.
சோ அந்த அளவுக்கு தான் வந்து இன்னைக்கான அரசியல் களம் வந்து போய் இருக்குது. இது மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு கூடுதல் தகவலா சொல்றதா இருந்தா தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட காங்கிரஸ் கட்சி சேருவதற்கான அத்தனை முடிவுகளும் எடுத்து விட்டார்கள் அப்படின்ற மாதிரி புரிந்து கொள்ள முடிகின்றது. ஏன்னா சமீபத்துல தென் மாவட்டங்கள் நடைபெற்ற ஒரு கூட்டம், அந்த கூட்டம் வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வேணுகோபால் தலைமையில் நடந்துச்சு.
ஆமா,
அந்த கூட்டத்திலையும் கூட பேசி முடிக்கப்பட்ட செய்தி என்னன்னு பார்த்தோம்னா, நாம் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட போவோம் அப்படின்ற மாதிரி பேசி முடிச்சிருக்கிறாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல கூட்டணி கட்சிக்காரங்களுடைய வீட்டை ஒரு கட்சி போய் முற்றுகையிட்டது கிடையாது.
சிவா வீட்டை முற்றுகையிட்டாங்க.
திருச்சி சிவாவுடைய வீட்டை காங்கிரஸ் கட்சியுடைய முக்கியமான பொறுப்பாளர் போய் முற்றுகையிடுறாங்க. இது வரலாற்றுல எங்கேயும் கிடையாது.
ஏங்க, அவங்களுடைய ஆணி வேறே காமராஜ் தான். அந்த காமராஜரவே நீங்க அண்டர் எஸ்டிமேட் பண்ணோம்னா எப்படிங்க ஏத்துக்குவாங்க?
அதைத்தான் சொல்றேன். அப்ப அந்த அளவுக்கு வந்து பயங்கரமான முரண்பாடுகள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள காங்கிரஸ் கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் நிலவி கொண்டிருக்கின்றது. ஆனா இது பெரும்பாலும் எந்த ஊடகங்களும் பேசவே இல்லை.
ஆமா.
சோ ஆனா நான் சொன்ன மாதிரி ஒரு கூட்டணி கட்சியினுடைய ஒரு நபருடைய வீட்டையே போய் முக்கியமா முற்றுகையிடுறாங்க அப்படின்னா இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு செய்தி தெரியுமா? அப்ப அந்த அளவுக்கு எவ்வளவு பெரிய முரண்பாடு அவங்க இருக்கிறாங்க. அப்ப ஆல்ரெடி இவங்க பேசி முடித்து விட்டதாகத்தான் நம்ம புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆனா இறுதி முடிவு ராகுல் காந்தி அவர்கள் எடுப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு செக் வச்சிருக்கிறாங்க. சோ ராகுல் காந்தி அவர்கள் என்ன முடிவு எடுப்பார், இல்ல எடுத்துட்டாரா, இல்ல தேர்தல் வரைக்கும் இருக்கிற மாதிரியே காட்டிக்கங்கன்னு சொல்லியிருக்கிறாரா? இது எதுவுமே நமக்கு புரியல. பட் இருந்தாலும் இந்த மாதிரி தான் தற்பொழுது அரசியல் களம் போய்க்கு இருக்கு. ஆனா கிறிஸ்தோடகர் சொன்ன அந்த நூத்தி பதினேழு தொகுதின்றது வந்து அதுக்கு வந்து பாசிபிள் கிடையவே கிடையாது. அதுல பாதியாச்சும் திராவிட முன்னேற்றம் தருவாங்களா அப்படின்னா அதுக்கும் வாய்ப்புகள் கிடையாது. அப்ப வேறு கிடையாது அவங்க சொல்லியிருக்காங்கன்றமா புரிந்து கொள்ள முடிகின்றது.
தமிழக வெற்றி கழகத்துல அவங்க பேசி முடிச்சிட்டாங்க தலைவா, அறுபது டு எழுபது சீட்டு தர தகவல் வந்துருச்சு, முடிஞ்சு போச்சு.
எனக்கும் வந்துச்சுங்க.
ஆமா,
ஆனா வந்து வெளிப்படையா இன்னும் வந்து யாரும் பேசல நம்ம.
சாலிடா வந்து காங்கிரஸ் கட்சி தமிழக வெற்றி கழகத்தோட அறுபது சீட்டு குறையில்லாம நிற்பதற்கு நூறு சதவீத வாய்ப்பு இருக்கு.
ஓகே, ஸோ எது வந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி நூத்தி பதினேழு தொகுதி அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதுல திமுக உடன்பாடு இருக்காது, கேட்டாலும் அவங்க தரமாட்டாங்கன்றது கிறிஸ்தோடங்கிறது தெரியும். இருந்தாலும் அவங்க ஏன் சொன்னாங்க அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணியை முறித்துக் கொள்வதற்கு இது ஒரு ஆயுதமா பயன்படுத்துறாங்க.
கண்டிப்பா.
அப்படிதான் புரிந்து கொள்ள முடியும். அரசியல் களத்துல எது வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் கடைசி நொடி பொழுதிலும் கூட நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எது நடந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.